ஹலோ காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து நம்மளுடைய back side camera and front side camera வந்து நம்மளுக்கு தெரியாமலே மற்றவங்க அக்சஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இதுக்காக யூஸ் பண்ணிக்கொள்கிற வெப்சைட் வந்து ஐபி வெப்கேம் அப்படின்னு சொல்கிற அந்த ஆப்பை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி இதில் இருக்க எல்லாத்துக்குமே நீங்கள் அலோவ் பண்ணிவிட்டு இதில் இன்ஸ்டால் அண்ட் மேனேஜ் ஸ்கிரைப்ட் இருக்கும். இதுக்கு போய் நீங்கள் வந்து இதில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க ஒன்று ஒண்டா. இப்போ வந்து இதில் இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இனி வந்து நாங்கள் பேக் போயிட்டு இதில் இருக்க எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒன் பண்ணிக்கொள்ளணும். ஒண்டா ஒண்டா வந்து நீங்கள் ஒன் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து இதில் இருக்க எல்லாத்தையுமே வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் பேக் போயிட்டு இந்த லாஸ்ட்டில் வந்து ஸ்டார்ட் சர்வர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஐபி அட்ரஸ், அதாவது வந்து உங்களுடைய ஐபி கோட்டில் இருந்து உங்களுடைய கேமரா வந்து அக்சஸ் ஆயிரும். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்மளோட ஐபி அட்ரஸில் இந்த கேமரா வந்து அக்சஸ் ஆகிட்டு, அக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த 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 ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி இதில் வந்து ஷேர் ஐபி ஐபி அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் உங்களோட நம்பருக்கு இந்த ஐபி அட்ரஸை வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதை நாங்கள் நம்மளோட ஃபோனுக்கு வந்து இதை நான் சென்ட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐபி அட்ரஸை வந்து நம்மளோட ஃபோனுக்கு எடுத்துட்டேன். இந்த ஐபி அட்ரஸை வந்து நீங்கள் கொப்பி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதை வந்து நீங்கள் கொப்பி பண்ணிவிட்டு இதை இப்போ நாங்கள் வந்து கூகுளில் நார்மலாக சர்ச் பண்ணுற மாதிரி அதில் பாஸ் பண்ணோம் அப்படின்னா இதை பாஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பாஸ் பண்ணிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நார்மலாகவே அந்த ஃபோனில் இருக்க கேமரா வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணுற அந்த கேமரா வந்து நீங்கள் இந்த ஃபோன்லேருந்தே பார்த்துக்கொள்ள முடியும். இங்கே பாருங்கள், நீங்கள் லைவ்லேயே பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து பேக் சைட் கேமரா. இதோட ஃப்ரண்ட் சைட் கேமரா வந்து நாங்கள் அக்சஸ் பண்ணி கொள்ளலாம். இதை பார்த்தீங்க அப்படின்ட்டா தெரியும் தான். இப்போ இந்த ஃபோனில் இந்த ஃபோனில் வந்து நாம் வந்து அக்சஸ் பண்ண ஃபோனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே தெரியாது. நார்மலாக இந்த ஃபோன் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த ஃபோனில் பேக்ரவுண்டில் எந்த இது ஒர்க் ஆகிற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே தெரியாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் தான், இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமுமே இதில் தெரியாது. ஸோ நம்மளோட கேமரா வந்து அவங்க அக்சஸ் பண்ணது நம்மளுக்கு தெரியாது. சின்ன சின்ன விஷயங்களை வச்சுக்கு தான் நாம் அதை கண்டுபிடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதை வந்து நாங்கள் ஆடியோவையும் நாங்கள் ஆன் பண்ணி கேட்டுக்கொள்ள முடியும், இதை ரெக்கார்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த இதை வந்து நாங்கள் சூம் பண்ணி இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி இதை ஃபோட்டோவும் எடுத்துக்கொள்ள முடியும். இதே மாதிரி மற்றவங்க வந்து நம்மளோட கேமராவை அக்சஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களோட ஃபோனில் வந்து உங்களுக்கு தெரியாத ஆப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்ட்டு அதை உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத நியூ நம்பர்ஸ்ல இருந்து உங்களுக்கு லிங்க் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்ட்டா அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபோன் ஃபுல்லாகவே அவங்க அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஆயிரும். ஸோ நியூ நம்பர்லேருந்து எந்த லிங்க் வந்தாலும் அதை அதை ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து போகாதீங்க. ஸோ இது வந்து மற்றவங்க ஸ்கேமுக்காக ஹேக்கிங்காக மட்டும் இல்லை, இது வந்து பேரண்ட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நாங்கள் தங்களோட சில்ட்ரன்ஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்றத வாட்ச் பண்ணுறதுக்கு வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் யூஸ் பண்ணுற விதத்தை பொறுத்தது.